உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. sri kuberan tv நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் Magaram ராசி அன்பர்களே, நவம்பர் பதினேழுலேருந்து இருபத்தி மூணு தேதி, இந்த தேதிக்குள்ளார திங்கள்லேருந்து ஞாயிற்றுக்கிழமை என்ன வார பலன் அப்படின்னு பார்க்குறோம். கன்னிராசி அப்படிங்கிற ராசியிலிருந்து சித்திரை நட்சத்திரத்திலிருந்து தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம் வரைக்கும் சந்திரனின் பிரயாணம். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற இடம் உங்கள் ராசியிலேருந்து பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற இடம். அங்கே நீங்கள் எடுத்த காரியங்களை நிறை நிறைச்சி பண்ணிடணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உண்டாகணும். அது சில தடைகளை கொடுக்கும். தொழில்ஸ்தானம் துலா ராசி, அங்கே வரும்போது தொழிலில் சுக்கிரன் ஏற்கனவே உங்கள் யோகக்காரன் உட்கார்ந்துருக்கிறார், அவரோட சேரக்கூடிய சந்திரன், அதனால் உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம். சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலே சில கலகங்களும் க கலக்கங்களும், அவசரப்பட்டு முடிவினால் வரக்கூடிய பொருளழிவு. லாபஸ்தானத்திலே சூரியன், செவ்வாய் ஆட்சி மற்றும் புதனின் வக்கரம், இது எல்லாமே பண வரவை பற்றிய எண்ணங்கள், ஆடை ஆபரண சேர்க்கைகள், இதுவும் சந்திரனோட சேர்க்கையோடு சேர்ந்து கொடுக்கும். அப்போ காரிய வெற்றி என்பது பத்தொம்போது இருபது தேதியில் நல்லா இருக்குது. அதுக்கப்புறமா தனுசு ராசிக்குள்ளார இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு பண விரயத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் அவுட்லேயராக நமக்கு தெரியுது. சூரியன் விருச்சிக ராசியிலே வந்ததுனாலே எந்த ஒரு காரியங்களையும் மன நிறைவுடன் செய்யக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். மற்றவர்களுடைய இந்த சண்டைகள்லாம் தீர்ந்து ஒரு ஒற்றுமை வருவதற்கான வழி. பயணங்களிலே புதிய வாய்ப்புகள், அந்த வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். சுப காரியங்கள் எல்லாம் ஈடேறும். அது மட்டும் இல்லை, வியாபாரத்திலும் பிரபலமானவர்களுடன் கூட்டு சேர்க்கை, அவங்களுடைய அறிமுகத்தினால புதிய உத்திகளுடன் வியாபாரம் வளர்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். மூத்த சகோதரர்கள் அதிகமாக உதவக்கூடிய சூழ்நிலையும் உண்டு.
பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப்போகிறது. ஏன்னா குரு உங்கள் ராசியை மகர ராசியை பார்க்கிறார். குரு வக்கரகதியிலே ஏழாம் இடத்துல நம்ம வந்து பார்க்கிறார். இந்த ஏழாம் இட வக்கரகதி அப்படிங்கிறது ஆறாம் இடத்தை தொடுவதனால கொஞ்சம் துயரங்கள் இருக்குமே அப்படின்னா ஆமாம் இருக்கும். ஆனாலும் ஏழு அப்படிங்கிறது சுகம். அந்த இடத்துல இருந்து பார்க்கிறதும் அவருடைய பார்வையானது லாபஸ்தானத்தில் மேல் விழுவதும் உங்கள் ராசிநாதனான சனி பகவான் வக்கரகதியிலே இருக்கக்கூடிய மீனராசி மேலே விழுவதும் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதாக அமையும் இல்லைங்களா? அப்போ பணம் அப்படிங்கிற அவுட்லேயரை பார்க்கும்போது பணம் வந்துடும், கவலைப்பட வேண்டாம். ஆனால் சிக்கல் உண்டாங்க அப்படின்னா கேது உட்கார்ந்துருக்கிறது அஷ்டமத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ கொஞ்சம் ஞானத்தை போதிக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் உண்டு. அவசர அவசரமாக எதான்னு பண்ணிட்டு அது பின்னாடி ஓடுறது அப்படிங்கிறது உண்டாகும். அதனால் கொஞ்சம் செய்யறதுக்கு முன்னாடி யோசிங்க. எண்ணி துணிக கர்மம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு அப்படின்னு வள்ளுவன் சொல்லியிருக்கதை மனசில் கொள்ளுங்க. செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு நாலு வாட்டி யோசித்து செய்தீர்களானால் அங்கேயே தடுத்து விடலாம். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராகு மருத்துவ செலவுகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. இதை லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய செவ்வாய் பார்க்கறதுனால கொஞ்சம் கட்டுப்படும். அது மாதிரி செவ்வாயின் பார்வை உங்களுடைய ஐந்தாம் இடம் அப்படிங்கிற யூக வணிகம் அப்படிங்கிற இடத்தையும் பார்க்க போகுது. இந்த பதினொன்று லாபத்தில் உட்காந்துட்டு இந்த பதினொன்று அஞ்சு தொடர்பு அப்படின்னு சொல்லுவோம், அப்படி இருக்குது. அதே மாதிரி ஆறு தொடர்பும் இந்த செவ்வாயின் தன்மையில் இருக்குது. அதனால் லக்ஷ்மி கடாட்சத்தை பண வரவை கொடுப்பார். குழந்தைகள் விஷயத்தில் சில விஷயத்தில் சில சிக்கல்களும் உண்டாகும். அதுக்கப்புறம் அது தீர்ந்துவிடும். படிக்கலையே அப்படின்லாம் யோசிச்சுட்டு அவங்கள படிக்க வச்சு பண்ணுறதெல்லாம் உங்கள் கடமையாக இருக்கும். இது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு ஒரே உபாயம் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்று வரக்கூடிய அமாவாசையில் அவசியம் நண்பகல் பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் கூடிய பீரியடில் உங்களால் முடிந்த தான தர்மங்களை குரு அப்படிங்கிறதுனால கோவில்களுக்கும், கேது அஷ்டமத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால அவசியமாக உங்கள் குலதெய்வங்களுக்கும், மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய வக்கரகதியில் இருக்கிற சனியினால் மாற்றுத்திறனாளிகளுக்கும் செய்வதனால் உங்களுக்கு பல விதத்திலும் தொடர்ந்து பல நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத தெளிவாக புரிந்து கொண்டீர்களானால் இந்த வாரம் உங்களுக்கு இனிமையான வாரமாக அமையட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.